Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, modemனா என்ன, routerனா என்ன, நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து ஜெனிக்ஸ், இது ஒரு modem இருக்குது. டென்டா, இது வந்து router. இது நிறைய பேருக்கு தெரியும், டென்டாங்கிறது router, ஜெனிக்ஸ்னால் modemங்கிறது நிறைய பேர் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு தெரியும். இதை நான் எப்படி நான் ஒர்க் பண்ணுறதில் வச்சு சொல்கிறேன்னா, என்னோடய ஐடியாவில் எப்படின்னா, modemங்கிறது வந்து இப்போ இந்த ஜெனிக்ஸ் நான் எதுக்கு modem அப்படிங்கிறேன்னா, இப்போ நான் ஆப்டிக்கல் நெட்ஒர்க்கில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து இன்புட் வந்து நமக்கு ஆப்டிக்கல் இன்புட், இந்த க்ரீன் கலர் இந்த க்ரீன் கலர் இருக்கா, இதில் தான் நம்ம ஆப்டிக்கல் இன்புட் கொடுப்போம். ஃபர்ஸ்ட் அப்போ நம்ம சர்வீஸ், அதாவது internet சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்ட இருந்து நமக்கு internet வருது. இந்த internet-ஐ நான் அந்த மோடத்தில் கொடுக்குறேன். இந்த மோடத்தில் கொடுத்து இந்த ரெண்டு லேண்ட் போர்ட் இருக்குது, எஃப்இ இருக்குது, ஜி இருக்குது. இந்த ரெண்டு லேண்ட் போர்ட்டில் ஏதாவது ஒரு லேண்ட் போர்ட்டில் இருந்து எடுத்து இதில் வந்து இந்த இந்த router இருக்குன்னா இதில் வந்து பவர், இந்த வேன், இந்த வேனில் இன்புட் கொடுக்குறேன். இந்த வேனில் இன்புட் கொடுக்குறேன். அப்போ இங்கே எனக்கு internet வந்துட்டு, அதாவது மோடத்துக்கு internet வந்துட்டு, அப்புறம் இதில் ஏதாவது ஒரு லேண்ட் போர்ட்லேருந்து எடுத்து இதுக்கு நான் internet கொடுக்குறேன், இந்த வேனில் கொடுக்குறேன். அப்போ வந்து இதில் internet வந்துட்டு, இதுலேயும் internet வந்துட்டு, இதில் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதை எப்படிடா modem எது router எப்படின்னு தெரியாமல் இருக்கீங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. நமக்கு எந்த ச நமக்கு வந்து சர்வீஸ் ப்ரொ ப்ரொவைடர் கிட்ட இருந்து எதுக்கு ஃபஸ்ட்டு இன் கொடுக்குறோம், இதுதான் கொடுக்குறோம். அப்போ இதுதான் modem. Internet சிக்னல் வந்து ரிசீவ் பண்ணுது, ரிசீவ் பண்ணிட்டு இங்கேருந்து இங்கே சென்ட் பண்ணுது, ரவுட்டருக்கு சென்ட் பண்ணுது. router என்ன பண்ணுதுன்னா internet-ஐ ரிசீவ் பண்ணிட்டு இங்கேருந்து ரூட்டிங் த சிக்னல்ஸ், இல்லை ரூட்டிங் த internet. இப்போ இங்கே internet போயிடுச்சு, இங்கேருந்து ஒரு மூணு அவுட்டை எடுத்துக்கலாம். அதனால தான் இதை ரவுட்டர்னு சொல்கிறேன், internet சொல்கிறேன். இன்னொரு தெ தெளிவான விஷயம் எப்படின்னா, ரவுட்டர்னா ரூட்டிங் த சிக்னல்ஸ் அல்லது இன்டர்நெட்டுங்க மாதிரி சொல்லலாம். இதுல இருந்து நீங்கள் ஒரு பிசிக்கு எடுக்கலாம், அடுத்த ஒரு லேப்டாப்க்கு எடுக்கலாம், ஒரு கேமராக்கு எடுக்கலாம். இதுலேயுமே எடுக்கலாம், நீங்கள் எடுக்க முடியாதுன்னு சொல்லுது. ஒரு ஒரு இன்னும் கொடுத்து இதுலேயுமே எடுக்கலாம், ஒரு பிசிக்கு எடுக்கலாம், லேனுக்கு எடுக்கலாம். ஒரு மோடத்துலையும் இந்த ஆப்ஷன் இருக்குது, ரவுட்டர்லையும் இருக்குது. modemனா நம்ம சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்ட இருந்து internet-ஐ வாங்குறது, வாங்கி இங்கே ரவுட்டருக்கு கொடுக்கு. இது வந்து router, டென்டாங்கிறது router, ஜெனிக்ஸுங்கிறது modem. Modem வந்து இன்புட் வந்து ஆப்டிக்கல் இன்புட். ஆனால் ரவுட்டருக்கு அப்படி இருக்காது. ரவுட்டருக்குனாலே ஆப்டிக்கல் இன்புட் இருக்காது. இதுதான் மெயின் ரீசன் என்னோட கான்செப்டில். இதான் தியரிட்டிக்கலாக எப்படி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இப்போ நான் ஒர்க் பண்ணுற சொல்லுறேன். ரவுட்டர்னா அதுக்கு இன்புட் வந்து ஆப்டிக்கல் இன்புட்டு இருக்காது. ஒரு மோடத்துலேருந்து ஒரு மோடத்துலேருந்து ஒரு ஜியோ எஃப்யூலேருந்து internet-ஐ எடுத்து வேனு கொடுத்து இங்கே யூஸ் பண்ணுறோம். அதனால் இது வந்து நான் router சொல்கிறேன். modemங்கிறது நம்ம வந்து internet-ஐ சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட இருந்து ஒரு internet-ஐ வாங்குறது. அதனால தான் இதை நான் modem சொல்கிறேன், இதை வந்து router சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரி புரிஞ்சிருக்குமாங்கிறது தெரியலை. எனக்கு தெரிஞ்ச அளவு தெளிவான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுவும் புரியலைன்னா கட்டாயம் சொல்லுங்கள். வேறு மாதிரி எப்படி உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்கு நான் ஒரு முயற்சி எடுக்கிறேன். ரெண்டாக வந்து இதில் router, ஜெனிக்ஸ் வந்து modem. modemங்கிறது வந்து ஆப்டிக்கல் இன்புட், ஜெனிக்ஸ் இந்த நம்ம டெண்டாங்கிறது இங்கேருந்து internet அங்கே வாங்குது. இது வந்து ஆப்டிக்கல் இன்புட் கிடையாது, டைரெக்டாக ஒரு லேண்ட் மூலமாக internet இன்புட் வரும். அதனால தான் இதை நம்ம வந்து router சொல்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். வேறு எதுவும் கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். Thank you.